சொல்லுங்க.
ஒரு வண்டியை பார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த ஹேண்டிகேப் வந்து இவன் சரின்னு சொல்லிட்டு எனக்கு வண்டி எடுக்க தெரியாது, இன்னொரு பையனை எடுக்க சொல்லியிருப்பான் போல. அடிச்சாங்க.
இந்த சார் அடிச்சிருக்காங்க.
இன்னைக்கு ஃபுல்லாக எங்கள் அண்ணனை அடிச்சாங்க, என்னையும் அடிச்சாங்க.
ஆ,
ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவன் முன்னுக்கு வச்சு அடிச்சாங்க.
எப்போ என்ன அடிச்சாங்க?
இன்னைக்கு இன்னைக்கு
இன்னைக்கு மதியம் சார்.
உங்களை எதுக்கு அடிச்சாங்க?
ஏன் அப்படி அப்படியாவது சொல்லுவேன் அப்படின்றது, உண்மையை சொல்லுவேன்றதுக்காண்டி அடிச்சாங்க.
உண்மையை சொல்லுவேன் அப்படின்னு.
தம்பி அடிச்சு அண்ணன் உண்மையை சொல்லுவேன். உங்களை எப்படி அடிச்சாங்க?
காலில் அடிச்சாங்க, முட்டிக்கால் போட சொல்லிட்டு பின்னாடி அடிச்சாங்க.
ஆ,
இறக்கமே இல்லாம அடிச்சு அடிக்கிறது இப்படி இறக்கமே இல்லாம.
யார் யாருன்னு தெரியுமா அடிச்சது?
பேர்லாம் தெரியாது, எல்லாருமே அடையாளம் தான் தெரியும்.
அடையாளம் தெரியும். எத்தனை பேரு? ஆ,
அஞ்சு பேர்.
எந்த இடத்துல வச்சு அடிச்சாங்க?
எட்டு ஒரு ஏழு பேர் இருப்பாங்க.
எல்லாம் போலீஸ் எடுத்து போட்டிருந்தாங்களா இல்ல எப்படி?
இப்போ உங்க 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 தம்பி இற- உங்க அண்ணன் இறந்து அபிஷியலா சொல்லிட்டாங்களா?
ஆ சொல்லிட்டாங்க. இல்லை அஃபிஷியலானா இப்போ சொன்னாங்க, உள்ள ரூம்ல சொன்னாங்க இந்த மாதிரி டெத்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி.
என்னன்னு சொன்னாங்க? என்னன்னு சொன்னாங்க? என்னன்னு சொன்னாங்க? என்ன மாதிரி வி- அழ அழைச்சிட்டு போகும்போது அங்க விசாரணையில அடியா, ஸ்டேஷன்ல வந்ததுக்கு அப்புறம் அடியா?
இந்த சண்டாளங்களா, கிழங்கா வந்தானே, கிழங்கா வந்தானே.
டீட்டெயில்ஸ் டெத்து மட்டும்தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க பெரியவங்க பேசிட்டு
செத்துட்டு சொல்லவே இல்லை சொல்லுது.
கடைசி என்ன கூட்டி போனாங்க சொல்லு.
எங்க கூட்டு போனாங்க? எங்க வச்சு அடிச்சாங்க?
கடைசியாக கிருத்திகா ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கதா சொன்னாங்க.
எஃப்ஐஆர் இது போட்டது.
மறுபடியும் திருப்பணம் ஹாஸ்பிட்டல் கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. எஃப்ஐஆர் காப்பிலாம் எதுவும் நம்மகிட்ட கொடுக்கல.
ஆ, உங்க தம்பி மேல எதுவும் கே உங்க அண்ணன் மேல எதுவும் கேஸ் இருக்கா?
டெத்தாகி மூணு மணி நேரம் ஆச்சு, இன்னுமே சொல்லவே இல்லைன்னு சொல்லு.
அதுக்கு முன்னாடி எந்த கேஸுமே கிடையாது.
எந்த கேஸுமே கிடையாது சார்.
எத்தனை பேர் ரிமாண்டு கூட்டு போனாங்க?
அஞ்சு பேருங்க சார், என்னோட சேர்த்து அஞ்சு பேர்.
அஞ்சு பேர்த்த கூட்டு போனாங்க. கூட்டு போன எல்லாத்தையும் இப்போ எங்க இருக்காங்க?
ரிமாண்டுக்கெல்லாம் கூட்டு போகல, விசாரணை கூட்டு போனோம்.
ஆ, விசாரணை எத்தனை? அதான் கூட்டு போன இப்ப எல்லாம் எங்க இருக்காங்க?
ஆமா, அப்படியே ரவுண்ட்ஸ்லேயே இருந்தோம் சார். காலைல சாப்பாடு வாங்குறதுக்கு அப்படியே ஒரு மாதிரி ரவுண்ட்ஸ்லேயே இருந்தோம்.
கோயில் பேரை சொல்லியா?
வண்டியிலே வச்சிருந்தாங்க.
அதிகமா இருந்தது
வண்டியிலே வச்சுதான் சார் நாங்க ஸ்டேஷன்ல வந்து பாக்க இருக்கு இருப்பாங்க வந்து
கோயில் பேரை சொல்லியா?
அதிகமா இருந்தது அந்த கம்மால இருந்தோம் சார்.
பாக்கலாம்னு பார்த்தோம் சார். ஆனா ஸ்டேஷன்ல இல்ல.
கோயில் பேர் அம்மால எப்படி வச்சு அடிச்சாங்க?
எல்லாத்தையும் அடிச்சாங்களா?
கட்டி போட்டு அடிச்சாங்க.
எல்லாத்தையுமே அடிச்சாங்க.
எஃப்ஐஆரே போடாம வச்சு அடிச்சாங்க.
எங்க அண்ணனை மட்டும் பின்னாடி கயிறை போட்டு கட்டி போட்டு அடிச்சாங்க.
எங்கெங்க விசாரணை? அவனுக்கு அடி எப்படி இருந்துச்சு?
கூட்டு போன ஸ்பெஷல் எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் போடல.
கடைசி எப்ப பாத்தீங்க தம்பி?
கடைசியா வண்டியில விட்டு நான் சொல்றேன் ஒரு இடத்த காமிக்கிறேன்னு சொல்லும் போது வண்டியை விட்டு இறங்கி கோயிலுக்குள்ள போனேன் சார்.
ஆ, அப்போ உங்க அண்ணன் எப்படி இருந்தா கண்டிஷன்?
அதுக்கப்புறம் நான் பார்க்கலங்க சார். நடந்து போற ஸ்டேஜ்ல இருந்தேன்.
ஆ, இன்னைக்கு இப்பதான் கடைசி, நேத்து தான் பாத்தீங்களா? இன்னைக்கு அன்னைக்கு ஈவினிங்.
இன்னைக்கு பார்த்தேன் சார். இப்போ ஒரு ஆறு நாலு மணிக்கு நாலரைக்கு நான் பார்த்தேன் சார்.
அதுக்கப்புறம் அவருக்கு இது உடல்ல எந்த ஒரு நோய் உப உபாதைகள் இதுக்கு முன்னாடி
இல்ல இல்ல எதுவுமே கிடையாது
அப்பெல்லாம் கிடையாது, தண்ணி மட்டும் அடித்தேன், வேறபடி எந்த நோயும் எதுவும் கிடையாது.
அதுக்கு பின்னாடி எங்கே கொண்டு போகிறோம்னு சொன்னாங்க.
என்கிட்ட எதுவும் சொல்ல, டிரைவர் மட்டும்தான் என் கூட இருந்தாரு.
அங்கங்க நிப்பாட்டி வச்சு அடிச்சாங்களா?
எங்க சார்?
எங்கெல்லாம் தோணுதோ அங்கெல்லாம் அடிச்சாங்களா?
எந்த இடத்துல நிப்பாட்டி வச்சு அடிச்சாங்க?
ஆமா, வண்டிக்குள்ளேயே ரன்னிங்லேயே அடிச்சாங்க.
ஆ, எத்தனை பேர் இருந்தாங்க?
ஏழு பேர்.
சார். அங்கேயும்